Hi friends, எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷலான வணக்கம். FB மூலமாக நீங்களும் நாங்களும் கனெக்ட் ஆகிற ஒரு ஸ்பெஷல் ஷோ தான் இது, K Town Junction. ஆனால் ஒன்று நீங்கள் கவனிச்சிங்களா? ஃபஸ்ட்லாம் FBயில் வந்து என்ன போடுவாங்கன்னா, நான் இந்த படம் பார்க்குறேன் அந்த படம் பார்க்குறேன் அப்படின்னு movie நேம் தான் போடுவாங்க. இப்போல்லாம் movie யே போட ஆரம்பிச்சிட்டாங்க FB லைவ்ல. ஸோ பார்த்தேன், ஒரு ரெண்டு படம் நானே பார்த்தேன். பார்த்தீங்களேன், வாட் எந்த இடத்துலேருந்து யார் ப்ளே பண்ணுறாங்கன்னே தெரில. ஆனால் இந்த அளவுக்கு ட்ரெண்ட் மாறிடுச்சு. இருந்தாலும் சில ஹீரோக்களுடைய படங்களுக்கு ஓப்பனிங் அப்படிங்கிறது பயங்கரமாக இருக்கும். தமிழ்நாடே வந்து கொண்டாடுற மாதிரி இருக்கும். அதில் முக்கியமான ஒரு ஆள் பார்த்தோன்னா நம்ம தலை, அதாவது ajith kumar அவருடைய படங்கள் தான். ஸோ ரீசெண்ட்லி கூட நான் ஒரு ஃபங்க்ஷன் போயிருந்தேன். அதாவது 365 வேதாளம் அப்படின்ற இந்த ஃபங்க்ஷன் ரோஹிணி தேட்டரில் பண்ணாங்க. பயங்கரமான ஓப்பனிங், செம்மையாக இருந்தது, அதுவும் வீக் டேஸில் கூட. ஸோ அதை பார்த்ததுக்கப்புறம் எங்களுக்கு ஒரு ஸ்பார்க் அப்படியே பட்டுன்னு வந்தது. என்ன அப்படின்னா வந்து தலைக்கிட்ட உங்களுக்கு பிடிச்சது என்ன, சினிமா இல்லாத விஷயம் அப்படின்ட்டு. ஸோ அதுக்கு இன்ட்ரெஸ்டிங்கான பதில்கள் வந்து நேயர்களாகிய நீங்கள் தலை ஃபேன்ஸ் எல்லாரும் கொடுத்துருக்கீங்க. அதனுடைய ஸ்பெஷல் video தான் இது. அந்த 5 கமெண்ட்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள் இப்போ நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஃபர்ஸ்டெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா வந்து அல்டிமேட் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம சூப்பர் ஸ்டார் தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள் தான். எந்த படம் பார்த்தாலும் வந்து அவருடைய ஸ்டைலை யாராவது பண்ணுவாங்க, இல்லை அவரோட மாதிரி காஸ்டியூம் யாராவது பண்ணுவாங்க, அவரோட பஞ்சு டைலாக் யாராவது யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் ரீசெண்ட் டேஸில் பார்த்தோம் அப்படின்னா எல்லா படங்கள்லையுமே வந்து ஏதோ ஒரு இடத்துல அஜித்தோட ரெஃபரன்ஸ் அப்படின்றது இருக்கும். ஸோ அதை நம்ம மறுக்கவே முடியாது இல்லையா? ஸோ அந்த அளவுக்கு ரசிகர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா சினிமா இண்டஸ்ட்ரியிலே நிறைய நடிகர்கள் கூட ajith அவர்களுக்கு ரசிகராக இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கக்கூடிய ajith, நம்ம thala ajith கிட்ட பிடிச்ச விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு நம்ம கேட்கும்பொழுது ஃபஸ்ட்டு குழந்தையா இருந்தாலும் பெரியவங்களா இருந்தாலும் ஃபஸ்ட்டு பிளிங்க் ஆகிற முதல் விஷயம் என்னவா இருக்கும் அப்படின்னா தன்னம்பிக்கை, அதாவது கான்ஃபிடென்ட். ஸோ பார்க்கும்பொழுது இந்த கார் ரேஸில் அடிப்பட்டதுக்கப்புறம் முதுகில் அவ்வளோ சர்ஜரி, அதை தாண்டி வந்து பார்த்தோம்னா வெயிட் போட்டதுக்கப்புறம் அதை ரெடியூஸ் பண்ணி நடித்து, அது மட்டும் இல்லாமல் ஸோ பல ஸ்டண்ட்டுகள் வந்து பண்ணி, ஸோ அப்புறம் நீங்கள் பில்லா படத்தை பில்லா 2ல் கூட நீங்கள் கரெக்டாக பார்க்கலாம், ஒரு ஹெலிகாப்டர் ஷாட் ஒன்று இருக்கும். ஸோ அதில் தொங்கிட்டே வர மாதிரி சீன்ஸ் இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் வீரம் படத்துலையும் ஒரு ட்ராக், அதாவது ஒரு பிரிட்ஜில் வந்து ட்ரெயினில் தொங்குற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி பல ஷாட்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ அது மட்டும் இல்லாமல் ரீசெண்டாக வந்து ஒரு நியூஸும் வந்தது, AK-57 படத்துக்காக ஒரு ஸ்டண்ட்டை பண்ணும்பொழுது, அதாவது தண்ணி கடியில் ஒரு சில ஷார்ட்ஸ் இருக்கும்போது நானே பண்ணுறேன், டூப்புக்கு இருக்க ரிஸ்க் தானே எனக்கும் இருக்கும் அப்படின்ட்டு அதையே ஏற்றுக்கிட்டு பண்ண ஒரு விஷயம். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது அவருடைய கான்ஃபிடென்ட் அப்படிங்கிறது யாருக்குமே வராத ஒரு விஷயம், அதை ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது நமக்கு எல்லாம் ஸ்ட்ரைக் ஆகுது. அடுத்து நமக்கு பிளிங்க் ஆகிற விஷயம் தைரியம், அதாவது ஃபியர்லெஸ். பொதுவாக பார்த்தோம் அப்படின்னா ஒரு பெரிய அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு வந்து, அதாவது ரூலிங் பார்ட்டி நடத்துகிற ஒரு அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு எல்லா நடிகர்களும் கலந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு சில நேரங்களில் வந்து அந்த மாதிரி இருந்தது. அப்போ வந்து கலந்துக்கிட்ட ajith kumar அவர்கள் தைரியமாக நின்று பேசின விஷயம் என்ன அப்படின்னா, ஸோ இங்கே சினிமாக்குள்ளே இந்த அரசியல் வேணாமே அப்படின்ட்டு போல்டாக நின்று பேசினது வந்து ரஜினி வரைக்கும் எழுந்து கைத்தட்டுற அளவுக்கு பாராட்டப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் திரைத்துறை இருக்கிற எல்லாரையுமே வந்து கவனிக்க வச்ச ஒரு விஷயமும் கூட. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை பார்க்கும்போது தைரியம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அது அல்டிமேட் ஸ்டார் ajith அவர்கள் மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறது கற்றுக்க வேண்டிய ஒரு விஷயம். ஓட் போகிற இடத்துல கூட வரிசையில் நிற்கணும். ஸோ யாருக்கும் முன்னாடி நம்ம போயிடக்கூடாது, நம்ம வரிசை என்னமோ அதுபடி நின்று போடணும் அப்படின்னு நினைக்கிற அந்த பெரிய மனசு எத்தனை பேருக்கு வந்துடும் இல்லையா? அது மட்டும் இல்லாமல் உதவி செய்கிற விஷயங்களை வெளியில் தெரியாமல் பார்த்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறது. ஸோ இதெல்லாம் வந்து இது சாதாரணமான விஷயம் கிடையாது. இதெல்லாம் வந்து ரசிகர்கள் வந்து ajith அவர்கள்கிட்ட பார்த்து இம்ப்ரெஸ் ஆன ஒரு விஷயமா இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் நேர்மையாக பண்ணணும், ஸோ அதுக்கு ஒரு விளம்பரம் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காகவும், அதே மாதிரி தன்னுடைய ஃபேன்ஸ் வந்து தன்னுடைய மற்ற விஷயங்களால், அதாவது படங்களாலேயோ மற்ற விளம்பரங்களாலேயோ அவங்களுடைய லைஃபை கெடுத்துக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ரசிகர்கள் மன்றத்தை கலைச்ச ஒரு விஷயம். ஸோ இதெல்லாம் வந்து ஹார்ட் கோர் ஃபேனாக ajith ஃபேனாக இருக்கிறதுக்கு நல்ல குவாலிஃபிகேஷன். ஸோ ajith சாருக்கு thala ajith kumar அவர்கிட்ட ரசிகர்கள் இம்ப்ரெஸ் ஆன விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிற அந்த 5 கமெண்ட்ஸை இப்போ நான் படிக்க போகிறேன். ஸோ மேபி அதில் உங்களோட தான் இருக்கலாம், கவனமாக கேளுங்க. ஓகே, ஃபஸ்ட்டு வந்து தர்ம நடராஜன் அப்படிங்கிறவர் காலையில் ஸ்கூல் யூனிஃபார்மில் அவரோட ஷூட்டிங்கை பார்த்துட்டு இருந்த பசங்களில் கண்டதும் நேராக வந்து ஸ்கூலுக்கு போகாமல் இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க சொல்லி அனுப்பி வச்சார். அந்த ஸ்கூல் பையன் எங்கள் அண்ணன் தான். இந்த சம்பவத்தில் இவருக்கு அவருடைய சக மனிதரின் வாழ்க்கை மீது உள்ள அக்கறை பிடிச்சிருக்கு. அதுவும் அவரோட ஷூட்டிங் நிறுத்திட்டு வந்து சொன்ன அவர் வாழ்க்கையில் கடந்த அந்த பாதையில் கற்றுக்கொண்ட நினைக்கிறேன் அப்படின்னு போட்டிருந்தாரு. ஆக்சுவலாக இது என்ன மேட்ரு அப்படின்னா, ஸ்கூல் யூனிஃபார்மில் பார்த்த சின்ன பசங்கிட்ட வந்து நீங்கள் ஏன் ஸ்கூலுக்கு போகல, முதல்ல ஸ்கூலுக்கு போங்க அப்படின்ட்டு ஷூட்டை பிரேக் பண்ணிட்டு வந்து சொல்லியிருக்காங்க. அதை தான் வந்து அவர் அழகாக மென்ஷன் பண்ணியிருக்காரு. அந்த பையன் கூட இந்த கமெண்ட் போட்டவருடைய அண்ணனா, ஸோ யாருன்னு தெரில. எனிவே நைஸ், நல்லா இருக்குல்ல, புதுசாக இருக்குது. அடுத்த கமெண்ட் பார்த்தோம் அப்படின்னா, கோபி ajith அப்படிங்கிறவர் ரசிகர் மன்றங்கள் இல்லை, ரசிகர்களை சந்திப்பதும் இல்லை, ஆனால் அவர் படத்துக்கு வரும் ஓப்பனிங் ரசிகரான எனக்கே ஆச்சரியம்தான். பிடித்த குணம், நீ உன் கடமைகளை சரியாக செய், அரசாங்கத்தை எதற்கெடுத்தாலும் குறை கூறாதே என்று ரசிகரான எங்களுக்கு கூறும் அறிவுரை அப்படின்னு போட்டிருக்காரு. அற்புதமான விஷயம்.
அடுத்த கமெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சதீஷ் மல்ஹோத்ரா SM அப்படிங்கிற ஒரு comment, Ajith sir was very very gentleman and behaviour is very amazing அப்படிங்கிற மாதிரி போஸ்ட் பண்ணியிருக்காரு.
பிரவீன் சர்மா அப்படிங்கிறவர் போட்டிருக்காரு, thala ajith அவர்கள் தன்னம்பிக்கை கொண்ட ஒரு நல்ல உள்ளம் கொண்டவர், வேற்றுமை அவரிடம் இல்லை, உதவி செய்யும் குணம், தைரியம், யாருக்கும் அஞ்சுவது இல்லை, தன்னம்பிக்கை, மரியாதை கொண்ட மனிதர், தன்னை விட மதிப்பில் சின்னவரை கூட மதிக்க தெரிந்தவர், பணிவு கொண்ட மனிதன், எவ்வளவு உயரத்திற்கு சென்றாலும் பந்தா இல்லை, ஆணவம் இல்லாதவர், வெளிப்படையான விடாமுயற்சியும் மனிதநேயம் கொண்டவர் அப்படின்னு சூப்பராக போட்டிருக்காரு. அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா,
தல ரசிகன் பார்த்தி அப்படிங்கிறவர் ஒரு லென்த்தாக ஒரு மெசேஜ் அடிச்சிருக்காரு. அது என்னென்னா, ஃபஸ்ட்டு தன்னம்பிக்கை, ரெண்டாவது குடும்பத்திற்காக நேரத்தை ஒதுக்குவது, மூணாவது பெயர் புகழுக்கு விருப்பம் இல்லாதவர், நாலாவது அனைவரையும் மதிப்பது, அஞ்சாவது என் குடும்ப வருமானத்திற்காக நான் நடிக்கிறேன், உங்கள் குடும்ப வருமானத்திற்கு நீங்கள் உழைத்து உங்கள் குடும்பத்தை காப்பாற்றுங்கள், என்னை காண உங்கள் வருமானத்தை விட்டு வராதீர்கள் அப்படின்னு துபாயில் ஒரு இடத்துல அவர் பேசினதாக அவர் குறிப்பிட்டிருக்காரு. நம் அருகில் இருப்பவரை சந்தோஷப்படுத்தி பிறகு சிரிப்பவர் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காரு.
இது வரைக்கும் ரசிகர்களாகிய உங்களுடைய கமெண்ட்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்தோம். ஸோ இந்த கமெண்ட்ஸ் வந்து எல்லார் மனசுலேயும் ஒரு இருக்கிற ஒரு கமெண்ட் தான். ரொம்ப அழகாக அதை போட்டிருந்தீங்க, ரொம்ப ரொம்ப thanks. And அடுத்த கேடவுன் ஜங்ஷனில் ஒரு சூப்பரான ஒரு கொஸ்டின் நான் போஸ்ட் பண்ண போகிறோம், நாங்கள் போஸ்ட் பண்ண போகிறோம். அது என்ன கொஸ்டின் அப்படின்னா, இது வரைக்கும் அந்த தமிழ் சினிமாவில் the best Tamil movie அப்படின்னு நீங்கள் ஒரு படத்தை சொன்னீங்கன்னா அது எந்த படத்தை சொல்லுவீங்க, அது ஏன் அப்படிங்கிறத போஸ்ட் பண்ணுங்கள். அதுதான் அடுத்த கேடவுன் ஜங்ஷனுக்கான கொஸ்டின். அண்ட் இந்த video உங்களுக்கு பிடிச்சதுன்னா வழக்கம் போல் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள் சினி உலகத்தை. பாய்.
உள்ள எப்படிடா போறது?
கேட்ட திறந்து தானே உள்ள போனோம், திறக்காமலே உள்ள போலாங்கிறீங்களா?
டேய்,
Only you possible.
ஐயோ, 47க்கு முன்னாடி நீ பிறந்திருந்த நீ ஒருத்தனே போதும், இங்கிலீஷ்காரன் பூரா ஓடி போயிருப்பான்.
ஐயோ, நோ மேன்.